அநியாயத்துக்கு இப்படி இறந்துட்டியேடா.
உங்க ஃப்ரெண்டு டாப் த்ரீ.
பேச்ச கேட்டிருக்கலாம்ல. இந்த ஒரு கல்லுல ஏறுற இவன் எத்தனை அடியில இருப்பான்னு நினைக்கிறீங்க? மூணாயிரம் அடிக்கு மேல நிக்கிறான். எந்த ஒரு சேஃப்டியுமே இல்லாம தைரியமா ஏறுற இந்த ஒரு பையனுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அந்த கல்லோ இல்லைன்னா எதனா ஒண்ணு சறுக்கி விட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா சோலி முடிஞ்சிச்சுன்னு தான் சொல்லுவேன்.
சோ இவன்
ப்ரூஸ்லியோட அண்ணான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
உண்மைதாங்க.
ஒர்க் அவுட் அப்படின்ற பேர்ல ரொம்ப ஹெவியா பண்ணுவாங்களா? இத பாக்குற நீங்க யாருமே அந்த அளவுக்கு ட்ரை பண்ணாதீங்க.
சோ டாப் டூ இவன்
இந்த ஒரு ஏணில ஏறுற இவன் இப்ப உயிரோட இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ தான் அவனுக்கு லாஸ்ட் கிளைமேக்ஸா இருந்திருக்கு. ஆல் is வெல்லுன்னு சொல்லாம ரிப்புன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் இந்த பையன் போராடுறான் பாத்தீங்களா? தயவு செஞ்சு இந்த வீடியோவை ட்ரெண்டிங் பண்ணுங்க. இந்த பையனோட ஆத்மா வச்சு சாந்தி அடையிட்டோம்.
டாப் ஒன் நீ
நீ வேற லெவல்ரா, நீ கயிறுல கெத்தா நிக்கிற பத்தியா?
உனக்கு
நான் இப்ப சப்ஸ்கிரைப் பண்றேன்டா. அதே மாதிரி எனக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு கேமை சைனால தான் ரெகுலரா விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சேஃப்டி ஜாக்கெட்ஸ்மே கொடுக்காம அந்த கயிறுல நிக்க சொல்லுவாங்க.